Hello friends, welcome to Spiritual with Raji channel. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஃப்ரைடே vlog தான் பார்க்குறீங்க. தினமும் காலையில் எந்திரிச்சு வாசலில் கோலம் போடுறதுனால ஒரு டிவைன் ஃபீலிங் நமக்கு எப்பயுமே இருக்கும். வாசலுக்கு தண்ணி தெளிக்கும் போது அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கலந்து தெளிக்கும் போது இன்னுமே மங்களகரமாக இருக்கும். எனக்கு வந்து சாணம் பொடின்னு இங்கே பக்கத்தில் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அதை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். வெளியில் வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மருதவாசினி தாயார், துளசி தாயார், அதுக்கப்புறம் பேச்சியம்மன். இன்றைக்கி இவங்களுக்கு அபிஷேகம் அர்ச்சனை பண்ணிடலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாளுன்றனால இன்றைக்கி அபிஷேகம் பண்ணிடலாம். நான் ஒவ்வொரு வியாழன் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை இந்த அபிஷேகங்கள், இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிற ப்ராசஸ்லாம் செய்வேன். எங்கள் குலதெய்வ கோயிலோட ஸ்தல விருட்சம் இந்த மருதவாசினி தாயார் தான். மகாலட்சுமியோட கடாட்சமாக சொல்லக்கூடிய சில மரங்கள், சில செடிகளில் ஒன்று தான் இந்த மருதவாசினி, இந்த மருதாணி. கோலம் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. கோலம் போடுறது என்னோட ஹாபினே சொல்லலாம். பூஜா ரூம் க்ளீன் பண்ணுறது, பூஜா ரூம் ஒர்க் பண்ணுறது, இதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலைகள். உங்களுக்கு எப்போயாவது மனசு சங்கட்டமாக கவலையாக இருக்கும்போது கொஞ்ச நேரம் ஒதுக்கி ஒரு கோலம் போட்டு பாருங்களேன். பார்க்க டிவைனாக இருக்கும், மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கோலம் போடுறது நம்ம பாரம்பரிய பண்பாட்டில் ஒன்றுன்னே சொல்லலாம். கோலம் போட்டு முடிச்சாச்சு. வெளியில் இருக்கிற அம்பிகைக்கு பூக்களால் அர்ச்சனை பண்ணிட்டேன். அம்பிகை கிட்ட இன்னைக்கு நான் பஞ்சகவ்ய விளக்கு தான் ஏற்றிருக்கேன்.
இதயப்பொன் தாமரை இருந்தருள் லக்ஷ்மியே இன்பமாய் கண்கள் மலர்வாய். உதயகிரி சூரியன் உனதருள் வேண்டினான்.
வெளியில் உள்ள சுவாமிகளுக்கெல்லாம் பூஜை பண்ணியாச்சு. வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். இது நம்ம ஹாலில் இருக்கிற டீப்பாய். இந்த டீப்பாயில் ஒரு பாதியில் நான் ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கிறேன். இன்னொரு பக்கம் உருளியை டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். விளக்கேற்றும் வீடு வீணாக போகாதுன்னு சொல்லுவாங்க. தினம் தினம் நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது மகாலட்சுமியோட கடைக்கண் பார்வை நம்ம வீட்டு மேலேயும் நம்ம மேலேயும் படுன்றது நிதர்சனமான உண்மை. நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நெகட்டிவ் எனர்ஜிஸும் இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜிஸ் வராமல் இருக்கணும்னா முதல்ல நம்மளை நம்ம பார்த்துக்கணும். நம்ம ஆக்டிவாக இருந்தால் தான் நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்கள ஆக்டிவாக வச்சுக்க முடியும் இல்லையா? நம்ம குழந்தைங்க, கணவர் எல்லாரையும் நம்ம பார்க்கணுன்னா நம்ம ஆக்டிவாக இருக்க வேண்டியது அவசியம் இல்லையா? நம்ம இப்போ கிச்சனில் வந்து நான் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். கிச்சனில் மாவு கோலம் போடுறது ஒரு சுபிக்ஷத்தை ஏற்படுத்துன்றது உண்மை. தாமரை மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்த பூன்றனால நான் அடிக்கடி கேஸ் ஸ்டவ்வில் இந்த கோலம் தான் நான் போடுவேன். நம்ம பூஜை அறையை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கிச்சனையும் சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம சமையல் அறையில் குடிக்கொள்பவள் அன்னை அன்னபூரணி தாயார். தினமும் காலையில் நம்மளோட கிச்சனில் மாவு கோலம் போடுறது நல்லது. நான் வந்து முத நாள் இரவே வந்து போட்டு வச்சுருவேன். அதே மாதிரி மறுநாள் சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுநாள் போட்டு வச்சுருவேன். கிச்சனில் மாவு கோலம்லாம் போட்டதுக்கப்புறமா நம்ம பூஜை அறையில் இருக்கக்கூடிய விளக்கெல்லாம் நான் ஏற்றிட்டேன். நம்ம வீட்டில் நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரிய விளக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அது பழசுன்னு நினைக்காம அதை ஏற்றி பாருங்கள்.
அதோட மகத்துவமே தனி தான். நம்ம வீட்டில் இருக்கிற இந்த விளக்கு ஒரு நூறு வருடம் பழமையான விளக்கு. நான் முதல்ல இந்த குலவிளக்கு ஏற்றிட்டு தான் நான் காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றுவேன். ஏன்னா அது நூறு வருடங்களுக்கு முன்னாடி உள்ள காமாட்சி தீபம்னு சொல்கிறாங்க. நம்மள நிறைய பேர் கஜலட்சுமி தீபத்தை காமாட்சி தீபம்னு சொல்கிறோம். காமாட்சி தீபம்ன்றது அன்னை காமாட்சி தாயார் கையில் கரும்போடையும் நெல்மணிகளோடையும் இருப்பாங்க. ஒரு கையில் கிளி வச்சுருப்பாங்க. அதே கஜலட்சுமி தீபம்ன்றது அன்னை தாயார் கஜலட்சுமி நடுவுலையும் இரண்டு பக்கங்களும் ரெண்டு யானைகளும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் கஜலட்சுமி தீபம். காமாட்சி தாயார் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அன்னை காஞ்சி காமாட்சி தான். காஞ்சி காமாட்சி தாயாரை ராஜ ராஜேஸ்வரின்னு சொல்லி அழைக்கிறோம். அன்னை ராஜராஜேஸ்வரியை பெண் தெய்வங்கள்ல முதன்மை கடவுளாக பார்க்கறனால தான் நம்ம காமாட்சி தீபம் வீட்டில் ஏற்றுறோம். காமாட்சி தீபத்தை ஏற்றும் போது அம்பிகை சங்கரி அருந்தவ செல்வி அகிலம் போற்றிட அருள்பவளே, நம்பிடும் அடியவர் நினைவினில் உளவியே, நலம் பல நல்கிடும் நாயகியே, செம்பியன் செல்வி சீர்மிகு தேவி, சிவத்தினில் உறைந்திடும் சித்திரமே, ஜெய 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 மதுர காமாட்சி திருவடி சரணம் சரணமம்மான்னு சொல்லி ஏற்றலாம். ஓம் காமாட்சி தாயே போற்றி போற்றின்னு சொல்லி ஏற்றலாம். பூஜா ரூம் ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கிச்சனில் வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருக்கேன். கதம்ப சாம்பார் தான் வச்சேன். எப்பயுமே சமையல் வேலை முடிச்சதுக்கப்புறம் நம்ம அந்தந்த பாத்திரங்களை அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டோம்னா நமக்கு வேலை எப்பயுமே ஈஸியாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நம்ம கிச்சனில் இருக்கிற அன்னபூர்ணி தயாருக்கும் விளக்கேற்றியாச்சு. இந்த வீடியோ எண்டிங்க்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.